இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் சேரன் ஒரு H P regenerative priming pump bearing போயிருக்குங்க. இது சர்வீஸ் பண்ணுறது பாருங்கள், ரன் பண்ணுறேன், பயங்கரமான சவுண்ட் வருதுங்க. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக இழுக்கலங்கிற கம்ப்ளைண்ட்டுங்க. இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதியில் இருக்கிற மூணு ஸ்க்ரூ, அதாவது போல்ட் எட்டாம் நம்பர் போல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கட்டையில் தட்டுங்க, மேலே தட்ட வேணாம். சைடு கேப்பில் வந்து ஒரு திருப்பி விட்டு நம்பி விட்டு லைட்டாக காயம் ஆகாத மாதிரி நம்பினீங்கன்னா அது வெளியே வந்துருங்க. வேகமாக தட்டினீங்கன்னா மேலே இருக்கிறது கேஸ்டிங் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தனியாக பிரித்து வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்பெல்லரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல் இருக்கும், அதில் மரம் இருக்குங்க. அந்த மரையில் வந்து பார்த்திங்கன்னா கழட்டின போல்ட் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ரெண்டா பக்கமும் ஒரே லெவலாக டைட் வைங்க. டைட் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. டைட் வைக்க டைட் வைக்க அந்த இம்பெல்லர் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புல்லர் மாதிரி ஒர்க் ஆகிறதுக்கோசரம் அந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு போல்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து கீப்பின் அதுலேருந்து எடுத்துக்கலாம். தான் இந்த இடத்துல இருக்கும். கட்டிங் பிளேடில் பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். Off round கீப்பின். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ அதில் இருக்கிற ஆயில் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டேன். அதாவது வாட்டர் சீல்னு சொல்லலாம். ரிமூவ் பண்ணிட்டு பேக் சைடை திருப்பி அந்த ஃபேனில் இருக்கிற அந்த லாக் ரிவிட்டை கழட்டிடும். அதாவது பின் ரிவிட் கழட்டி விட்டு திருப்பியில் லைட்டாக நம்பி விட்டு அந்த ஃபேனையும் கழட்டிக்கலாம். அதுக்கடுத்தது பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா லென்த்து போல்ட், அதாவது முன் பக்கம் இருக்கிற கவருக்கும் பேக் சைடு வர இந்த பேக் பேரிங் கவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட்டமான ஒரு ஸ்டெட் போல்ட் வருதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் பில்லையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா எட்டு சைஸ் பாக்ஸ்லேயோ ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சீட்டிங் எந்த இடத்துல இருக்குமோ அது மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு போல்ட்டையும் ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக ஒரு போல்ட் வச்சு அந்த சைடு காதில் தட்டினீங்கன்னா லைட்டாக ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் முன்னாடி வந்து ஒரு கட்டையை வச்சு அந்த சாஃப்ட்டில் தட்டினீங்கன்னா பேக் சைட்லேருந்து லோடரோட அந்த கப்பு பேரிங்கோடு வந்துருங்க. பாருங்கள், காயெல்லாம் நல்லா இருக்குங்க. பேரிங் தான் போயிருக்கு ஃபுல்லாக, ரொம்ப சவுண்ட் வருதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டையில் அந்த சாஃப்ட் வச்சு லைட்டாக அந்த கப்பை தட்டினீங்கன்னா வெளியே வந்துருங்க. அதுக்கடுத்தது ரெண்டு பேரிங்கு ரிமூவ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சுற்றி எடுத்து லைட்டாக தட்டுங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட புல்லரோ ஹைட்ராலிக்கோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து கழட்டிக்கலாம். இது வந்து செல்ஃப் சர்வீஸுங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி தட்டி தான் எடுக்கணும். மெக்கானிக்கிட்ட சர்வீஸ் சென்டரில் அது வந்து பார்த்திங்கன்னா பட்டறையில் வந்து இந்த புல்லர் இருக்கும். இந்த மாதிரி திருப்பி விட்டு ஒரு சாஃப்ட் வச்சு தட்டி கழட்டிக்குங்க. கழட்டிட்டு அதை நல்லா சுத்தமாக தொடச்சி அதில் இருக்கிற நம்பரை நோட் பண்ணிவிட்டு கடையில் போய் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு இருக்கிற அந்த ஆயில் சீலை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். தட்டி விட்டு ஒரு செராமிக் வாசர் வந்திருக்கு, உள்ளே லப்பர் வாசர் மாட்டியிருக்கு. அதை அப்படியே திருப்பியில் விட்டு நம்பி எடுக்கிறேன். நல்லா காஞ்சி ஒட்டியிருக்குங்க. இந்த மாதிரி ஒட்டியிருந்தால் லீக்கேஜ் ஆகாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த ஃபைபர் வாசர் வந்து தேஞ்சு போணுச்சுன்னா உங்களுக்கு லீக்கேஜ் ஆகும். இதுதாங்க அந்த ஆயில் சீல். இது வந்து பார்த்திங்கன்னா டி பன்னெண்டு எம்எம் ஆயில் சீலுங்க.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு சைபர் ரெண்டுன்னு பேக் சைடு பேரிங். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு பேரிங் வச்சு அந்த உள்கோனில் உட்கார்ற மாதிரி ஒரு பைப்பு உள்ளே நுழைச்சி விட்டு தட்டுங்க. மெல்ல மெல்ல தட்டி ஒரே மாதிரியாக மட்டத்துக்கு அணைச்சி விட்டு இறக்குனதுக்கப்புறம் சுற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் ஃப்ரீயாக இருக்கணுங்க. கடிச்சிக்கிட்டு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சி த்ரீ பேரிங் போடணுங்க. இப்போ முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு சைபர் மூணுங்கிற பேரிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்கோனில் ஒரு பைப் உட்கார்ற மாதிரி வச்சு தட்டி மட்டமாக அணைச்சிக்குங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடிங்க. கரெக்டாக அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணுங்க. இது என்பிசி பேரிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பேரிங் கடித்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சி த்ரீ பேரிங் போட்டுக்கணும். முன்னாடி வந்து திருப்பி விட்டு அந்த ஆயில் சீல் ஸ்டெப்பை வந்து பார்த்திங்கன்னா நைஸ் மாதிரி வச்சு க்ளீன் பண்ணுங்கள், தேயக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் சீல் வந்து இது வந்து நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய்க்குள்ளே வருங்க. இதுதான் வந்து புது ஆயில் சீலுங்க. இதோடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் நம்பர் ஆயில் சீலுங்க. அல்லது அந்த ஆயில் சீல் காமிச்சாலே கடையில் கொடுத்துருவாங்க. இப்போ நல்லா இது மாட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது அந்த சாஃப்ட் மாற்றுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைபர் வாசர் மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து பகுதியில் நுழைச்சி விட்டு கரெக்டாக வச்சு அந்த சாஃப்ட் அந்த வாசரில் நுழையிற மாதிரி மாட்டிக்குங்க. அடுத்து பேரிங்கில் வந்து வெளிப்பக்கமாக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் போட்டுக்கிட்டால் உங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். மோட்ரு ஓவர் ஹீட் ஆகும் பொழுது அந்த க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ள பேரிங்கில் இருக்கிற க்ரீஸ் வந்து ரிமூவ் ஆகும் பொழுது அந்த க்ரீஸ் அப்ளை ஆகும். அதுக்காக நல்லா முன்பக்கம் கப்பாக நெருக்கி பிடிச்சி பேக் சைடு வந்து கட்டையில் தட்டி பேரிங் உட்காந்ததுக்கப்புறம் மோட்டர் ரெண்டு பலகைக்கு நடுவில் திருப்பி வச்சு அதுக்கும் பேக் சைடுக்கு பேரிங்க்கும் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த கப் வச்சு கரெக்டாக அந்த மார்க் நேராக சுற்றியும் மெல்ல கட்டையில் ஓரமாக தட்டக்கூடாதுங்க. அந்த பேரிங் ஒட்டின மாதிரி இந்த ஷாஃப்ட்டு கொட்டின மாதிரி தட்டணுங்க. ஓரமாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுத்தமாக தொடச்சி விட்டு கரெக்டாக அந்த போல்ட்டுங்கெல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சுக்கோங்க. ஸ்டெட்டு போல்ட்டு மூணும் போட்டு தேய்ச்சி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த மோட்டார் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, mixie service, grinder service, A C cleaning, fridge service, P V C pipe company சம்மந்தப்பட்ட வீடியோ, ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். சுற்றியும் ஒரே மாதிரியாக லைட்டாக தைட்டு வச்சு லைட்டாக கட்டையில் தட்டி தட்டி தைட்டிங்க. ஃபுல்லாக தைட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மரம் போயிடும். இப்போ முன்பகுதியில் திருப்பி விட்டு அந்த ஆயில் சீலுடைய மறுபாதி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உள்ளே நுழையிறது சிரமமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு கீப் பின்னு வச்சு கரெக்டாக கட்டிங் பிளேடில் போட்டு நல்லா அமுத்தி விடுங்க. மட்டமாக அணையணும். இந்த இது மாதிரி அணைச்சி விட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்பெல்லர் போட்டு எந்த வாட்டத்தில் கழட்டினீங்களோ அதே வாட்டத்தில் வச்சு நல்லா தட்டிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுங்க. ஃபுல்லாக தட்டினீங்கன்னா போய் பாடியில் அணைஞ்சிக்கும். நல்லா மட்டமாக தட்டி விட்டு பேக் சைடு திருப்பி விட்டு இந்த சாஃப்ட்டில் ஒரு தட்டு தட்டுங்க. கொஞ்சம் ஃப்ரீயாகும், பேரிங் சீட்டிங்கும் ஆகும். இந்த மாதிரி தட்டி விட்டு சுற்றி பாருங்கள். உங்களுக்கு உரசாமல் ஒன்றுச்சுன்னா ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேல் கப்பு போட்டுக்கலாம். கப்பு போடுறதுக்கு முன்னாடி அந்த ஜாயினில் வந்து லைட்டாக ஃபெவிக்விக் போட்டுக்குங்க. ரன்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இது சேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபெவிக்விக் போட்டிங்கன்னா அந்த சந்து புனைஞ்சி உங்களுக்கு லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரப்பர் வாசர் ஓரிங் இருக்கும். அது இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக மட்டமாக தட்டி விட்டு சுற்றி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பேக் சைடு ஒரு ஆணி விட்டு நல்லா சுற்றுங்க. கரெக்டாக சுற்றணுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இம்பெல்லர் வந்து பார்த்திங்கன்னா கழட்டி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் கீழே மேலே இறக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது கழட்டின போல்ட்லாம் போட்டு லெவல் டைட் வைங்க. சைடில் பார்த்து டைட் வைங்க. கரெக்டாக ஒரே ரவுண்டுக்கு உங்களுக்கு கேப் இருக்கிற மாதிரி அணைச்சுடணுங்க. கிராஸாக உக்காந்துச்சின்னா உங்களுக்கு எம்பெல்லர் தேயுங்க. நல்லா டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃபேன்லாம் மாட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த தண்ணீர் வந்து உள்ளே விட்டு ஒரு ஓட்டு ஓட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா பேரிங் சவுண்டு வருதா இல்லையான்னு. ரன் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக ஓடுதுங்க. இந்த சவுண்டுங்கிறது லைட்டாக வருங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த சவுண்டெல்லாம் ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகி சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பில் அந்த ஹோல்ஸ்க்கு நேராக ஒரு மார்க் போட்டு அந்த ஃபேன்லேயே அந்த மார்க் போட்டு அதுக்கு நேராக வச்சு தட்டி விட்டு அந்த பின்னை வந்து உள்ளே நுழைச்சி விட்டு திருப்பியில் நீக்கி விட்டு விரித்து விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் அந்த பின்னு கலராமல் இருக்கும். அடுத்து பேக் கவர் போட்டு டைட் வச்சுருங்க. இதில் மெயினாக இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ஆர்வி வால்வு பிளேட் இருக்கும். அது கண்டிப்பாக மாட்டிக்குங்க. இது ஃபுட்பால் இல்லாமல் இழுக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ஆர்வி வால்வு இல்லைன்னா உங்களுக்கு வாட்டர் சீல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு வெளியே தள்ளாதுங்க. அது இருந்தால் தான் பெஸ்ட்டு. இப்போ இந்த ப்ளம்பிங்லாம் பண்ணிவிட்டு நான் மோட்டர் ஃபிட்டிங் பண்ணி ரன் பண்ணுறேன். அற்புதமாக தண்ணி வேகமாக வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.